ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காட்டுக்கு ஒரு சிங்கம் ராஜாவாக இருந்தது. அந்த சிங்கம் தனக்கு மந்திரியாக ஒரு காகத்தையும் ஒரு நரியையும் ஒரு புலியையும் துணையாக வச்சிருந்தது. ஒரு நாள் அந்த காட்டுக்குள்ள ஒட்டக சிவிங்கி வழி தப்பி வந்துருச்சு. அது இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு இருந்தது. இதை பார்த்த காகம், நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நான் உன்னை எங்க மன்னர்கிட்ட கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி ஒட்டக சிவிங்கிய சிங்கத்துக்கிட்ட அழைச்சிக்கிட்டு போச்சு. சிங்கமும் ஒட்டக சிவிங்கி கிட்ட, நீ எங்கேயும் போக வேண்டாம், எங்கள்ல ஒருத்தனா இங்கேயே இருன்னு சொல்லி அடைக்கலம் கொடுத்துச்சு. ஒரு நாள் அரசரான சிங்கத்துக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. அது தன்னுடைய நண்பர்களை அழைச்சு, நான் ரொம்ப சோர்வா இருக்கிறேன், எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, எனக்காக நீங்க நாலு பேரும் போய் இரை தேடி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுச்சு. உடனே காகமும் புலியும் நரியும் ஒட்டக சிவிங்கியும் இரை தேடி பல இடங்கள்ல அலைய தொடங்கினாங்க. எங்க தேடியும் உணவு கிடைக்கவே இல்லை. இந்த சமயத்துல காகத்துக்கு ஒரு யோசனை வந்தது. உடனே தன்னுடைய மற்ற நண்பர்களான புலியையும் நரியையும் மட்டும் தனிமையில அழைச்சிக்கிட்டு போய் தந்திரமாக ஒரு திட்டத்தை போட்டுச்சு. பிறகு இந்த மூணு பேரு மட்டும் ஒன்னா போய் அரசர் சிங்கத்துக்கு முன்னாடி நின்னாங்க. காகம் சொல்லுச்சு, அரசரே, எங்க தேடியும் இரை கிடைக்கவே இல்லை, நாங்க என்ன பண்ண அப்படின்னு கேட்டுச்சு. உடனே சிங்கம், அப்போ என்னோட உணவுக்கு என்ன வழி, நான் ரொம்ப பசியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே காகம், நம்ம கிட்ட தான் ஒட்டக சிவிங்கி இருக்கே, அதை அடிச்சு சாப்பிடுவோம், நாம எல்லோருக்கும் உணவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே இதை கேட்டு பதறிப்போன சிங்கம், ஐயோ, நம்ம கிட்ட உதவி நாடி வந்த ஒட்டக சிவிங்கிய அடிச்சு சாப்பிடுறது பெரிய பாவம் இல்லையா, இதை நாம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுச்சு. உடனே நரி, அது எப்படி பாவமாகும், இத்தனை பேர் பசியா இருக்கிறோம், நம்ம யாரும் சாப்பிடலைன்னா எல்லோரும் பசியில வாடி செத்துருவோம், அதனால இது ஒன்றும் பெரிய பாவம் எல்லாம் இல்லை, உதவி தேடி வந்த ஒட்டக சிவிங்கிய நீங்க கொல்ல வேண்டாம், அதை நாங்க செய்றோம் அப்படின்னு சொல்லுச்சு. சிங்கமும் எந்த பதிலும் பேசாம அரை மனதோட அமைதியா இருந்தது. இந்த நேரத்துல உணவு தேட போன ஒட்டக சிவிங்கியும் வந்து சேர்ந்தது. இப்போ இந்த தந்திரக்கார மூன்று மிருகங்களும் சேர்ந்து தன்னுடைய நாடகத்தை ஆரம்பிச்சாங்க. காகம் பேசுனது, மன்னா, எங்க தேடியும் உணவு கிடைக்கவே இல்லை, நீங்க வேணும்னா என்ன சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுச்சு. உடனே சிங்கமும், நீயோ மிகச்சிறிய பறவை, உன்னை சாப்பிட்டா எனக்கு எப்படி பசி போகும் அப்படின்னு கேட்டது. உடனே நரி, அப்படியானால் மன்னா என்ன சாப்பிடுங்களேன் அப்படின்னு சொன்னது. உடனே என்னுடைய பசிக்கு நீயும் போதாது அப்படின்னு சொல்லி மறுத்துருச்சு. இப்போ புலி, மன்னா, நான் கொஞ்சம் பெரியவன், என்ன சாப்பிட்டா உங்களுக்கு போதுமா என்ன அப்படின்னு கேட்டுச்சு.
உடனே சிங்கமும், எனக்கு இருக்கிற பசிக்கு உன்னை சாப்பிட்டாலும் எனக்கு பத்தாது அப்படின்னு சொல்லுச்சு. இப்போ ஒட்டக சிவிங்கிக்கு ஏதோ ஒரு சின்ன விஷயம் புரிஞ்சது. நம்மளை கொல்லத்தான் ஏதோ சதி நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிச்சு. இருந்தாலும் தனக்கு அடைக்கலம் கொடுத்த அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் இல்லை அப்படின்னு ஒரு பயத்தோட, அரசே, இங்கு இருக்கிறதுலையே தசை அதிகமாக உள்ளது நான் தான், என்ன வேணும்னா கொன்று சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுச்சு. இப்படி ஒட்டக சிவிங்கி சொல்லி முடிக்கிறதுக்குள்ள இதுதான் சமயம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட புலி ஒரே பாய்ச்சலா பாஞ்சு ஒட்டக சிவிங்கியை கடிச்சு கொன்னுடுச்சு. ஒட்டக சிவிங்கியோ தன்னுடைய உயிரை விட்டுடுச்சு. இரையை பார்த்த அடுத்த கணம் சிங்கமும் புலியும் நரியும் காகமும் ஒட்டக சிவிங்கிய கடிச்சும் கொத்தியும் தின்ன தொடங்கியது. அவைகளோட வயிறு முழுமையா நிரம்பும் வரைக்கும் சாப்பிட்டது. இதற்குத்தான் எப்பவும் பெரியவங்க சொல்லுவாங்க, கூடாத நட்பு கேடாக முடியும்னு. ஒருத்தரோட பழகும்போது அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு பார்த்து தான் பழகணும். வஞ்சகர்கள்கிட்ட இருந்து எப்பவும் விலகியே இருக்கணும்.